ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து இந்த ஊக்கு பட்டியும் ஐ பட்டியும் ஏன் சின்னது பெருசாக வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு போட்டி வச்சுருந்தேன். அதில் வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை தள்ளி விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்க பாருங்க. ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். தையல் கலைஞர்களுக்கும் தையல் கலை நிபுணர்களுக்கும் தையல் கலையை பழகுபவர்களுக்கும் ஒரு சரியான போட்டியும் ஒரு சவாலும் இருக்குங்க. அது என்னன்னா, நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி என்னைக்கும் தைக்கும் போது ஊக்குப்பட்டியானது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அதிகமாகவும் ஐப்பட்டியானது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சிறியதாகவும் வரக்கூடும் மக்களே. சரியாக தைப்பதற்கு இரண்டு வழிமுறைகள் உண்டு மக்களே. அது ஒரு வழிமுறை பாருங்க, ஊக்குப்பட்டியை நார்மலாக தைக்க வேண்டும். ஐப்பட்டியை வந்து லைட்டா இழுத்து கொடுத்து தைக்க வேண்டும். அப்பொழுது இரண்டு பக்கமும் சமமாக வந்துவிடும். இது மட்டும் இல்லை மக்களே, சரியான ஒரு வழி உண்டு மக்களே. அந்த வழியை சரியான விளக்கத்துடன் முதலில் சொல்லும் மூன்று சப்ஸ்கிரைபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பிரித்து பரிசாக வழங்கப்படும். நன்றி மக்களே.
வணக்கம் சார். நான் சொன்ன பதிலுக்காக எனக்கு கிஃப்ட்டு பணம் அனுப்புனதுக்கு ரொம்ப thanks sir. உங்கள் வெப்சைட் ரொம்ப நாளாகவே நான் பார்த்து ஃபாலோ பண்ணிகிட்டு தைச்சிட்ருக்கேன் சார். ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல டிப்ஸ் கொடுக்குறீங்க. நான் சீக்கிரமாக பேட்டர்ன் வாங்கி தைச்சி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப thanks sir. இன்னும் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி போடுங்க. போட்டிங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
புரிஞ்சுச்சு. அது அது ஏன் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு கேட்டிருந்தீங்க.
ரொம்ப ரொம்ப thanks. Thank you.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டாட்ஸ் வந்து கரெக்டாக பிடிச்சா டிஃப்ரென்ஸ் வராது.
ஆமா. சரி. ஓகே.
அப்படி அது அதுவுமே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது அப்படியும் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு ஃபீல் பண்ணாக்கா வேணால் என்ன பண்ணலாம், இந்த ஹுக்கு வைக்கிற இடத்துல who hook வைக்கிற இடத்துல வந்து த்ரீ பாயிண்ட் இல்லாட்டி ஹாஃப் இன்ச்சு தைச்சிட்டு நம்ம ஐ வைக்கிற இடத்துல வந்து கால் இன்ச்சு தைச்சோம்னாக்கா டிஃப்ரென்ஸ் வராது.
ம். சரி. சரிங்க. அதான் டிஃபரன்ஸ் வராது, ஓகே. அது எதனால வராதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியுங்களா?
ஆ
அது அப்படி அது இது அரை இன்ச்சும் அது கால் இன்ச்சும் பிடிக்கும்போது அது ஏன் டிஃபரன்ஸ் வர்றதில்லைன்னு உங்களுக்கு சொல்ல முடியுங்களா?
ஆ ஆ டிஃப்ரென்ஸ் ஏன் வர்றதில்லைன்னு மீன்ஸ் இப்போ நம்ம வந்து இந்த ஹாஃப் இன்ச்சு தைச்சிட்டு நம்ம உள்ளே மடிச்சு மடிச்சிடுறோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம அந்த பட்டியோட இது வந்து அந்த அந்த ஷார்ப்பாக உள்ளது வந்து உள்ளே போய்டுதுல்ல.
ம். ம் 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 ம்.
ஆ அதே அதே இதில் வந்து நீங்கள் இப்படி தைக்கும் போது இந்த இந்த இதில் வந்து கால் இன்ச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அப்படியே க கரெக்ட் பொசிஷனில் வந்து உட்கார்ற மாதிரி உட்காரும்.
Okay okay, super super answer. Okay, இதை பக்கத்து இதை தான் நான் எதிர்பார்த்தேங்க.
ஏன்னா இதை நான் ட்ரை பண்ணி நான் ட்ரை பண்ணி இது பண்ணது.
இதை தான் எதிர்பார்த்தேன். ம்.
ஏன்னா நான் நானும் பன்னெண்டு வருஷமாக தைச்சிட்ருக்கேன்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வருது ஏன் வருது ஏன் வருதுன்னு யோசித்து அதுக்கப்புறம் நானாக கண்டுபிடிச்சி இது பண்ணி குறைச்சி வச்சு தைச்சி பார்த்தேன்.
ஓகே, சூப்பர். ம் ம் ம்.
தைச்சி பார்க்கும்போது கரெக்டாக இருந்துச்சு.
சரி, okay okay okay, thank you thank you.
நான் அதே தான் இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். Okay.
சரிங்க, நீ அப்புறம் ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதில் நம்ம அரை இன்ச்சு உள்ளே போய்டுது, அரை இன்ச்சோ இல்லை த்ரீ பாயிண்ட்டோ உள்ளே போய்டுது. அதே இது வந்து நம்ம கால் இன்ச்சில் வைக்கும்போது அது இதுவும் சேம் வந்து சீட் சீட் ஆகுது.
ஆ
அதனால தான் கரெக்டாக இருக்குது.
ஆமாங்க. இது நாம ரெண்டு சைடும் ஒரே அளவா வச்சு நாம தைக்கும் போது அந்த மடிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த மடிப்புடைய ஒரு நூல் ரெண்டு பாயிண்ட் வந்து மடியும் போது அது வந்து கம்மியாயிருது.
ஆ ஆமாம்மா.
இந்த பக்கம் மடியாம அப்படியே ஸ்ட்ரைட்டா போகிறதுனால அது கரெக்டா இருக்கு.
ஆ அதான் அதான் அப்படியே நிற்கிறதுனால கரெக்டாக இருக்குது.
Okay, super answer madam.
ah
Okay, நான் இதை தான் எதிர்பார்த்தேன்.
Okay madam, okay fine.
Okay okay, கண்டிப்பா உங்களுக்கு வந்து அது மூணு பேர் ஆன்சர் கொடுத்துருக்காங்க.
சரி சரி. ஆ ஓகே
அவங்க நீங்க ஃபர்ஸ்டா கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து அதோடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜிபேல நான் அனுப்பி விட்டுறேன்.
ஓகே.
உங்க
ஆ ஜிபேனா எனக்கு இந்த நம்பரில் ஜிபே இருக்காது சார். நான் நான் ஜிபே நம்பர் உங்களுக்கு
சரி, நீங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பரை அனுப்பி விட்டுருங்க. நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க உங்க ஜிபே நம்பர் இதே வாட்ஸ்அப் நம்பர் தான், இதே நம்ம WhatsApp Number தான்.
ஆ வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்னா உங்களுக்கும் இதே இதே வாட்ஸ்அப் நம்பர் தானுங்களா? Okay fine. Okay okay fine. ஆ
அப்புறம் நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாக சார், நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வந்து எப்படின்னா என்னோட.
ஓகே மேடம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி மேடம். மேலும் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைத்திருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. நன்றி மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை இவ்வளவு நேரம் எனக்காக செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவர் உங்கள் N S R tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம் சேனலில் அடுத்த போட்டியானது மிக விரைவில் வரப்போகிறது. பரிசுகளை வெல்ல வாருங்கள்.